பக்தர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்பதிவில் நாம் வேல்விருத்தம் மற்றும் அதன் பொருள், வேலின் பெருமை ஆகியவற்றை காண்போம். அதற்கு முன்னதாக குரு வணக்கம் மிகவும் அவசியம். நல்ல கதி அடைய, இறைவனை அடைய, இறைவனை உணர வழிகாட்டுபவர் குரு. அஞ்ஞானம் என்ற இருளை விலக்கி ஞானம் என்ற ஒளியை தருபவர் குரு. இறைவனே குருவாக வருவதுண்டு. சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு உபதேசித்தது போல இறைவனே இறைவனுக்கு குருவாக வருவதுண்டு. சுவாமி மலையில் தகப்பன் சுவாமி, லோககுரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். கிருஷ்ண பகவான் ஸ்ரீ அர்ஜுனருக்கு குருவாகிறார் பகவத்கீதையை உரைத்து. முருகபெருமான் அருணகிரிநாதருக்கு உபதேசம் செய்த குரு. இதுபோல இன்னும் பல குருமார்களின் பொன்னடிகளுக்கு முதலில் வணக்கம் செலுத்துகிறேன். வேலின் பெருமை. வேலனே வேல், வேலே வேலன். வேல் ஞானம், ஞானமே வேல். அறிவே உருவானது கந்தன் திருவடி. அறிவை அறியச் செய்யும் அறிவின் உருவானது வேல். அறிவு ஆழமாக இருக்கும், பரந்து விரிந்து விளங்கும், கூர்மையாக திகழும். வேலும் அப்படியே. வேலின் அடிப்பகுதி ஆழமாக அமைந்துள்ளது. வேலின் இடைப்பகுதி விசாலமாக விளங்குகிறது. வேலின் நுனிப்பகுதி கூர்மையாக திகழ்கிறது. அறியாமை இருள் அகற்றி அறிவொளி அருள்வது வேலாகிய திருவருட்சக்தியாகும். வேல் கொண்டு சூரனை சூரசம்ஹாரம் செய்தார் முருகன். வேல் அழிக்கக்கூடிய ஆயுதம் மட்டுமல்ல, அது யாவற்றையும் கொடுக்கக்கூடிய திருவருட்சக்தி. அறிவை அறியச் செய்யும் அறிவாய் உள்ள திருவருளின் உருவமே பராசக்தி. பராசக்தியே வேல் வடிவமாக குமரன் மேவியிருப்பதாயிற்று. முருகப்பெருமானுடைய ஆயுதமாக இருக்கும் வேல் அசுரர்களை அழிக்க அன்னை பார்வதி தேவி அவருக்கு கொடுத்ததாக புராண குறிப்புகள் கூறுகின்றன. அன்னையிடம் பரிசாக பெற்ற இந்த வேல் பல சூர சம்ஹாரங்களை நிகழ்த்தி நியாயத்தை நிலைநாட்டியிருக்கிறது. இத்தகைய வேல் வழிபாடு செய்வது மகத்தான பலன்களை பக்தர்களுக்கு கொடுக்கும். ஆகவே பின்வரும் வேல் விருத்த பாடல்களை பாடிக்கொண்டு அல்லது கேட்டுக்கொண்டு பூஜை செய்வது இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரி சுவாமிகள் அருளியுள்ள வேல் விருத்தம். மகர மலரிடை புரள உரக கண பணமௌலி மதியும் இரவியும் அழையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரும் அருச்சிறையவான். சிகரவரை மனை மருகு தொரு நுழைய மகளிச்செழு செனல்களொடு தரளமிடவே செகச்சிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல். தகரமிரு கமதமென மணமருவு கடகலுளி தருக உளும் உருவல் எயிறும் தலை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் கோயிலும். குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமுடமர் புரியும் முருகன். குமரனரு முகன் எதிரும் விருது நிசி சரரணிகள் குழைய விடு கொடிய வேலே. மகரம் அலறு இடை புரள பெரிய சுறா மீன்கள் சேற்றில் புரளவும், உரகம் கனமௌலி ஆதிசேஷனின் கூட்டமான ஆயிரம் முடிகளின் மேல் மதியும் இரவியும் அலையவே சந்திர ஒளியும் சூரிய ஒளியும் சேர்ந்து தாக்கவும், வளரெழிலி குடருழல பெரிதாக பரந்திருக்கும் மேகங்களின் உட்பாகம் சுழற்சி அடையவும், இமையவர்கள் துயரகல தேவர்களின் துன்பம் நீங்கவும் மகிழ்வு பெறும் களிப்படைந்த அருசிறையவாம் சிறகுகள் அறுக்கப்பட்ட சிகரவரை மலைகளின் சிகரங்களிலும் மனை வீடுகளிலும் மருகுதொறும் முச்சந்திகளிலும் நுழைய மகளிர் மலைஜாதி பெண்கள் செழுசெனல்களோடு தரளமிடவே செழுமையான நெல் தானியங்களோடு முத்துக்களையும் உரலில் இட்டு குற்றவும், செகம்சிரம் இந்த உலகில் முதன்மை ஸ்தானம் வகிக்கும் பகீரதி முதல் நதிகள் கதிபெற கங்கை முதலாகிய மற்ற நதிகள் பழையபடி தங்குதடையின்றி ஓட்டத்தை ஆரம்பிக்கவும் உததிதிடர் அடையவும் சமுத்திரம் வற்றி மண் திடலாக போகும்படி நுகரும் வடிவேல் அந்த ஜலத்தையெல்லாம் உறிஞ்சிய வடிவேல் கூரிய வேலாயுதம். தகர வாசனை சாந்து மிருகமதம் கஸ்தூரி மணமருவு வாசனை கொண்டு நறுமணம் வீசும் கடகலுளிதரு ஊற்றுப்போல் பெருக்கெடுக்கும் மதநீர் தோன்றும் கவுளும் கபோலமும் உருவல் எயிறும் உறுதியான திண்மை பொருந்திய தந்தமும் தலைசெவியும் தளைந்துள்ள இரண்டு காதுகளும் நுதல்விழியும் நெற்றிக் கண்ணும் உடைய ஒரு கடவுள். அதாவது நெற்றிக்கண்ணும் கொண்டு விளங்கும் ஒப்பற்ற விநாயகப் பெருமான். மகிழ்தொரு துணைவன் மகிழ்கின்ற சகோதரனும் அமரர் குயிலும் குகரமலை எயினர்குல மடமயிலும் என இருவர் குயமோடு அமர்புரியும் முருகன். தேவர்களால் வளர்க்கப்பட்ட குயில் போன்ற இனிய குரலை உடைய தேவசேனை குகைகள் நிறைந்துள்ள மலையில் வசிக்கின்ற வேடர் குலத்தில் வளர்ந்த அழகிய மயில் போன்ற வள்ளி பிராட்டி என்கிற இரு நாயகிகளை அணைக்கும் முருகப்பெருமான். பாலசுப்பிரமணியன், சண்முகன் ஆகிய முருகப்பெருமானை எதிர்த்து பல வெற்றி சின்னங்களுடன் வந்த அரக்கர்களின் சேனைகளை சிதறிப் போகும்படி செய்த கொடிய வேலே, வீரம் மிகுந்த வேலேதான் அது. விளக்க உரை. கடலின் மத்தியில் மாமரமாய் நின்ற சூரபத்மாவின் மேல் வேலை எறிந்தபோது வேலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் கடல் நீர் ஆவியாகி அடியில் சேறு மட்டும் இருந்தது. அந்த சேற்றில் பெரிய மீன்கள் நெளிந்து புரண்டபோது சேற்றின் நடுவில் ஆங்காங்கே துவாரங்கள் தெரிய அந்த பிளவுகளின் வழியாக அதல பாதாளத்தில் பூமியை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷனின் ஆயிரம்பான மகுடங்கள் தெரிகின்றன. சேற்றின் சந்துக்களின் மூலமாக சூரிய சந்திரர்களின் ஒளிக்கற்றைகள் அந்த படங்களின் மேல் விழ அதிலுள்ள ஆயிரக்கணக்கான ரத்தினங்கள் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றன. வேலாயுதத்தின் வேகத்தில் மேகங்களின் உட்பகுதி சுழற்சியடைந்து மழை பெய்கிறது. இதுவரை பட்ட துன்பங்கள் தீர்ந்து தேவர்கள் களிப்படைகின்றனர். சூரனாகிய மாமரம் நதிகள் சமுத்திரத்தில் விழாமல் அடைத்து நின்றதால் நதிகளின் ஓட்டம் நிறுத்தப்பட்டதால் மலைகள் ஆடத் தொடங்குகின்றன. சூரமாமரம் பிளக்கப்பட்டதால் இப்போது நதிகள் முன்போல் பாயத் தொடங்குகின்றன. மலைகளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இதுகாலும் வானிலை நீர்நிலை தடுமாற்றம் அடைந்த அவலம் போய் பழையபடி மழை பெய்து நதிகள் பாய்வதால் மலை வயல்களில் செழிப்பாக நெற்பயிர்கள் விளைந்து ஆறுகளிலும் முத்துக்கள் கொழித்து வர இவை இரண்டையும் சேர்த்து மலைப்பெண்கள் உரலில் இடுகின்றனர். தன் அடியார்களின் குறைகளை தீர்ப்பதற்காக விநாயகப் பெருமானுக்கு தலைத்த பெரிய செவிகள் உள்ளன. அடியார்களின் பகையை ஓட்டுவதற்காக அவருக்கு நெற்றியில் மூன்றாவது கண் உண்டு. வேலை பற்றி பாடுவதாலும் வேல் ஞானத்தின் சொரூபமாக உள்ளதாலும் தனியாக கணபதி துதி பாடாமல் இப்பாட்டின் பின்பகுதியிலேயே விநாயகப் பெருமானை எண்ணி வழிபாடு செய்கிறார் அருணகிரிநாதர். துணைவன் என்பதில் ஒரு இனிய கருத்து. தன் சகோதரனான விநாயகப் பெருமானை தொழும் அடியார்களுக்கு முருகன் துணையாக வருவான் என்பதே இக்கருத்தாகும். பாடல் ஒன்று முடிந்தது. இரண்டாவது பாடலை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி. வேல் விருத்தம் பாடல் இரண்டு. வெங்கால கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராலியும் விபுதர்பதி குளிசமும் சூரன் குளங்கல்லி வெல்லா எனக் கருதியே. சங்கிராம நீசெய் தருளென தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமுடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாச்சன கன்னிநாரணி குமரி திரிபுரை பைரவியமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனரு முகன் முருகன் இருதர்கள் குலாந்தகன் செம்புற்றிருக்கை வேலே. வெங்காலர் கண்டற் கைச்சூலமும் கொடிய ஆலகால விஷத்தை அடக்கிக் கொண்டிருக்கும் கழுத்தை உடைய சிவபெருமானின் சூலாயுதமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் திருமாலின் வெற்றி சின்னமான ஒளி வீசுகின்ற சக்கராயுதமும் விபுதர்பதி குலிசமும் தேவர்களின் தலைவனான இந்திரனின் வஜ்ராயுதமும் சூரன் குலம் சூரபத்மாவின் சுற்றம் முழுவதையும் கள்ளி அடியோடு பெயர்த்து வெல்லா வெற்றி காணும் திறமை உடையன அல்ல எனக்கருதியே என்று நினைத்து சங்கிராம நீ சயித்து அருளென சிறந்த போர் வீரனே நீ ஜெயித்து எங்களுக்கு அருள வேண்டும் என்று தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப தேவர்களும் பிரம்மனும் வேண்ட சயிலமுடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே கிரௌஞ்ச மலையையும் சூரபத்மாவின் உடலையும் ஒரே நிமிடத்தில் உருவி அழித்து வெளிவந்த தனியாண்மை கொண்ட நெடுவேல் ஒப்பற்ற ஆண்மை கொண்ட நெடிய வேலாயுதம். அது யாருடையது என வினவினால் கங்காளி ஊழி காலத்தில் தேவர்கள் முக்தியடையும் பொருட்டு அந்த தேவர்களின் எலும்புக்கூட்டை மாலையாக போட்டுக்கொண்டவள். சாமுண்டி மகிஷாசுரனை கொன்று அவனின் எருமை தலைமேல் நிற்பவளும், வராகி சப்த மாதர்களில் ஒருவளான வராகமூர்த்தியின் சக்தியாக இருப்பவள், இந்திராணி இந்திரனின் சக்தியானவள், கௌமாரி குமாரமூர்த்தியின் சக்தி, கமலாட்சன கன்னி தாமரையை ஆசனமாக கொண்டிருக்கும் இளமை மாறாத கன்னி, நாரணி காக்கும் சக்தியாகிய விஷ்ணு ரூபிணி, குமரி பால்ய பருவத்தினள், திரிபுரை மும்மூர்த்திகளுக்கும் மேலானவள், பைரவி பைரவரின் சக்தி, அமலை மலமற்றவள், கௌரி பொன்னிறமானவள், காமாட்சி அடியார்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் கண்களை உடையவள், சைவ சிங்காரி சிவனுடைய தேவியாகிய பேரழகி, யாமலை நீல நிறத்தவள், பவானி சம்சார கடலை அகற்றுபவள், கார்த்திகை கார்த்திகை மாதர்களாக வருபவள், கொற்றி யுத்தகலத்திற்கு அதிபதி, திரியம்பகி முக்கண்ணுடையவளாகிய தேவி, அளித்த பெற்றருளிய செல்வச் சிறுவன் உலகுக்கெல்லாம் முக்தி செல்வத்தை கொடுக்கும் பாலகன், ஆறுமுகன் சண்முகன் முருகன் ஞான சொரூபி நிருதர்கள் குல அந்தகன் அரக்கர் குலத்தினை அழித்தருளிய கந்தபிரான் செம்பொன் திருக்கை வேலே திருக்கையிலே விளங்கும் பொன்னொளி வீசும் அழகிய வேலாயுதமே அதுவாகும். விளக்க உரை. முதல் இரண்டு அடிகளில் கூறப்பட்டுள்ள கருத்தை ஆதிசங்கரர் தான் அருளிச் செய்த ஆன்மபோதம் என்ற நூலில் ஒரு பொருள் மற்றொரு பொருளை அழிக்க வேண்டுமானால் அவர்களுக்கிடையே பகைமை இருக்க வேண்டும். உதாரணமாக பூனைக்கு எலிமேல் பகை. ஆதலால் பூனை எலியை கண்டால் கொன்றுவிடும். ஆனால் பசு எலியை கொல்லாது. காரணம், அவைகளுக்குள் பகை கிடையாது. அதுபோல அஞ்ஞானத்தை அழிக்க அதற்கு நேர் பகையாகிய ஞானத்தால் தான் முடியும். அஞ்ஞானத்தின் முழு உருவமான சூரபத்மாவை ஞான சக்தியாகிய வேலாயுதத்தினால்தான் அழிக்க முடியும். சூலாயுதமோ சக்கராயுதமோ அல்லது வஜ்ராயுதமோ முழு ஞான சக்தி இல்லாததினால் அவைகளால் சூரனை கொல்ல முடியவில்லை. இதனால்தான் உலக வழக்கில் ஞானவேல் என்ற பெயரை மனிதர்கள் தரித்திருக்கிறார்கள். ஞானசூலம், ஞான சக்கராயுதம் என்ற பெயர்களை காண முடியாது. இந்த வேல் விருத்தத்தில் அடுக்கடுக்காக தேவியின் திருநாமங்கள் கூறியிருப்பதில் ஒரு சூட்சம கருத்து உள்ளது. தேவியின் பீஜாட்சரமாகிய ஹ்ரீம் என்பதுடன் ஓம் நமச்சிவாய என்கிற பஞ்சாட்சரமும் சேர்ந்து ஓம் ஹ்ரீம் நமச்சிவாய என்கிற சக்தி பஞ்சாட்சரியாக மாறுகிறது. இந்த சக்தி பஞ்சாட்சர சுரூபமே வேலாயுதம் என்பதே ரகசிய மந்திர கருத்து. ஆதிசங்கரரும் தாம் இயற்றிய வேலாயுத துதியில் சக்தே பஜே துவாம் என்று வேலாயுதத்தை பெண்பாலாக கூறுகிறார். வேலாயுதத்தில் சிவத்துடன் சக்தியும் சேர்ந்திருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பாடல் மூன்றை காண்போம். வேல்விருத்தம் பாடல் மூன்று. வேதாள பூதமுடு காளிகாலாத்ரிகளும் வெகுளுறு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபன வியாழமும் அடக்கிய தடகிரியலாம் அலைய நடமிடு நெடும் தானவர் நினத்தசை அருந்தி புரந்தவை வேல்.
தாதாதர் மலர் சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பெரும் குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கலியாவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனீர் போதார் பொழிற்கதிர் காம தலத்தினை புகழும் அவரவர் நாவினேர் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. வேதாள பூதமுடு முருகனின் சேனைகளான வேதாள கணங்களும் பூதகணங்களும் காளிகாலாத்ரிகளும் நச்சு பற்களை உடைய கொடிய நாக சர்ப்பங்களும் வெகுளுறு பசியால் சினம் கொண்டிருக்கும் பசாச கணங்களும் பிசாசு கூட்டங்களும் வெங்கழுகுடன் காகைகள் பருந்துகள் செம்புவனத்தில் செழிப்பான இவ்வுலகத்தில் வெம்பசி ஒழிக்க வந்து கொடிய பசியை தீர்க்கும்படி போர்க்களத்தில் எழுந்தருளி ஆதார கமடமும் உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் கூர்மராஜனும் கனபன வியாழமும் கூட்டமான படங்களை உடைய ஆதிசேஷனும் அடக்கிய தாங்கி நிற்கும் தடகிரியெல்லாம் பரந்த மலைகளிலெல்லாம் அலைய நடமிடு அங்கும் இங்கும் நடந்து கொண்டு துன்பத்தை விளைவித்த நெடுந்தானவர் பெரிய வடிவுள்ள அரக்கர்களின் நிணத்தசை கொழுப்பையும் மாமிசத்தையும் அருந்தி உணவாக கொண்டு புரந்த உலகத்தையெல்லாம் காப்பாற்றி அருளிய வைவேல் கூரியவேல். அது எது என கேட்டால் தாதார் மலர்ச்சுனை மகரந்தப் பொடிகள் நிறைந்துள்ள பூஞ்சோலைகள் அருவிகள் விளங்கும் பழனிமலை சோலைமலை தனிப்பெரும் குன்று ஒப்பற்ற திருப்பரங்குன்றம் ஏரகம் சுவாமிமலை செந்தூர் திருச்செந்தூர் இடைக்கழி திருவிடைக்கழி ஆவினன்குடி திருவாவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை தீவில் போதார் பொழில் மலர்கள் நிறைந்த பூங்காக்கள் உள்ள கதிர்காம தலத்தினை கதிர்காம பதியை புகழும் அவரவர் விரும்பித் துதிக்கின்ற அடியார்களின் நாவிலும் சித்தத்திலும் வீற்றிருக்கும் கந்தக் கடவுள் முருகப்பெருமான் குகன் புனித மூர்த்தியின் அழகிய வேலாயுதமே அது. விளக்க உரை. முருகனின் சேனைகளான வேதாள கணங்களும் பூதகணங்களும் நச்சுப்பற்களை உடைய கொடிய நாகசர்ப்பங்களும் பசியால் சினம் கொண்டிருக்கும் பிசாசு கூட்டங்களும் கொடிய பருந்துக்கள் அதாவது காக்கைகள் பருந்துகள் இவைகளுடன் செழிப்பான இவ்வுலகத்தில் கொடிய பசியை தீர்க்கும்படி போர்க்களத்தில் எழுந்தருளி உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் கூர்மராஜனும் கூட்டமான படங்களை உடைய ஆதிசேஷனும் தாங்கியிருக்கும் பரந்த மலைகளிலெல்லாம் அங்கும் இங்கும் நடந்து கொண்டு துன்பத்தை விளைவித்த பெரிய வடிவுள்ள அரக்கர்களின் கொழுப்பையும் மாமிசத்தையும் உணவாக கொண்டு உலகத்தையெல்லாம் காப்பாற்றி அருளிய கூரிய வேல். அது எது என்று வினவினால் மகரந்த பொடிகள் நிறைந்துள்ள பூஞ்சோலைகள் அருவிகள் விளங்கும் பழனிமலை. பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை தீவில் மலர்கள் நிறைந்த பூங்காக்கள் உள்ள கதிர்காம பதியை விரும்பி துதிக்கின்ற அடியார்களின் நாவிலும் சித்தத்திலும் வீற்றிருக்கும் கந்தக் கடவுள் முருகப்பெருமான் குகன் புனித மூர்த்தியின் அழகிய வேலாயுதமே அது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பாடல் நான்கை காண்போம். வேல்விருத்தம் பாடல் நான்கு. அண்டர் உலகுஞ்சுழல எந்திசைகளும் சுழல அங்கியும் உடஞ்சுழலவே அலை கடல்களும் சுழல அவுணருயிருஞ் சுழல அகில தலமுஞ் சுழலவே மண்டல நிறைந்தரவி சதகோடி மதியுதிர மானப்பிரங்கியணியும் மணி ஒளியினிச் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையினிச் சுழலும் வேல். தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு தன்புறம் வருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மிஞ்சரண கஞ்சமுதவும் கருணை வேல். கந்தன் முருகன் குமரன் வன்குரவர் தம் புதல்வி கணவ நடல் கொண்ட வேலே கணவ நடல் கொண்ட வேலே. விளக்கம்: சூரபத்மனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் எய்திய வேல் வருகின்ற வேகத்தினால் நடந்தவைகளை கூறுகின்ற பாடல். அண்டர் உலகம் சுழல, தேவலோகம் சுழற்சியடையவும், எந்திசைகளும் சுழல, எட்டு திசைகளும் நிலை தடுமாறி சுழலவும், அங்கியும் உடன் சுழலவே எல்லாவற்றையும் நீராகக் கூடிய அக்னி தேவனும் சுற்றவும், அலைக்கடல்களும் சுழல, அலைவீசும் சமுத்திரம் கொதிப்படைந்து கொந்தளிக்க, அவுணர் உயிரும் சுழல, அசுரர்களின் உயிர்கள் தமக்கு முடிவு காலம் வந்துவிட்டதே என எண்ணி பதட்டத்தினால் சுழல, அகில தலமும் சுழலவே எல்லா பிரபஞ்சமும் சுழலவும், மண்டல நிறைந்த சதகோடி ரவி வட்ட வடிவமாயுள்ள ஆயிரம் கோடி சூரியர்கள் போலவும் சதகோடி மதி ஆயிரம் கோடி சந்திரர்கள் போலவும். அதாவது நம் குரு அருணகிரிநாதர் எவ்வாறு இங்கு கூறுகிறார் என்றால், முருகனுக்கு ஒரே சமயத்தில் சூரிய ஒளியுடன் சந்திர ஒளியும் உண்டு என்பதை சந்திர நிறங்களும் என்ற அடியில் காணலாம். அதாவது சூரியனைப் போல ஒளியுண்டு, ஆனால் வெப்பம் கிடையாது. சந்திரனைப் போல குளிர்ச்சி உண்டு. உதிரமான பிரங்கி அசுரர்களின் குருதி ஏராளமாக பெருக அணியும் மணி ஒலி தான் பூஷணமாக அணிந்திருக்கும் மணிகளின் சப்தத்தால் சகல தலமும் மருள எல்லா உயிர்களும் மருட்சியடையவும் சிரம வகை வகையினில் சுழலும் வேல் ஆயுத பயிற்சியை படையில் பலவித நடைகளுடன் சுழன்று வருகின்ற வேலாயுதம். அது யாருடையது என வினவினால், தண்டமும் தண்டாயுதத்துடனும் கொடிய பாசமுடனும் கொடுமையான பாசக்கயிற்றுடனும் கரிய சந்தமுடனும் கருத்த நிறத்துடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் சந்திர பிறை போல் வளைந்த கோரப் பற்களுடனும் தழலும் வெங்கணுடனும் தீ கொப்பளிக்கின்ற கொடிய கண்களுடனும் பகடுதன்புறம் எருமைக்கடாவில் ஏறி வரும் சமனை யமனை யான் கண்டு குலையும் பொழுதில் நான் பார்த்து அச்சப்பட்டு நடுங்கும் போது அஞ்சல் என பயப்படாதே என்று மெஞ்சரண கஞ்சமுதவும் கருணைவேல் தன்னுடைய மிருதுவான தாமரை மலரன்ன திருவடித் தாமரையை தந்தருளும் கருணாமூர்த்தி கந்தன் கந்தபெருமான் முருகன் முருகப்பெருமான் குமரன் குகப்பெருமான் வன்குரவர் வளப்பமான வாழ்க்கையை உடைய வேடர்களின் தம்புதல்வி புத்திரியான வள்ளிபிராட்டியின் கணவன் மணவாளன் அடல் கொண்ட வேலே மிகவும் வளமையான வேலாயுதமே அது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பாடல் ஐந்தை காண்போம்.